விழுப்புரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் புகை மூட்டம் காரணமாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி செல்கிறார்கள். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன், போகி பண்டிகை மற்றும் கடும் புகை மூட்டத்தால் அங்கு என்ன விதமான சிரமங்களை வாகன ஓட்டிகள் சந்திக்கிறார்கள்? முழுமையான விவரங்கள்.
பழையன கழிதல் புதுவென புகுதல் என்ற அடிப்படை நம்பிக்கையின் அடிப்படையில் பொங்கலுக்கு முதல் நாளான இன்று தமிழகம் முழுவதும் வந்து போகி பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று அதிகாலை முதலே குடும்பத்தினர் எழுந்து குடும்ப குடும்பம், அதாவது சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை எழுந்து தங்கள் வீட்டில் இருந்த பழைய பொருட்களை, அதாவது தேவையற்ற பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி இந்த போகி பண்டிகை சிறுவர்கள் மேல தள மேளம் அடித்தும் வெகு விமர்சையாக கொண்டாடியதான் நாம் செய்தியாக வெளியிட்டிருந்தோம். இந்நிலையில தான் பார்த்தீங்கன்னா தற்போது மணி காலை ஏழு மணியை தாண்டியுள்ள நிலையிலும் புகை மண்டலமானது பெருமளவு உள்ளதை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது நூறு மீட்டருக்கு நாம இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து நூறு மீட்டருக்கு யார் வருகிறார் என்பது கூட தெரியாத அளவுக்கு வந்து புகை மண்டலமானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் வந்து தற்போது வந்து வாகனங்கள் வந்து அதிக அளவுக்கு சென்று செல்கின்றன. அதாவது சென்னையிலிருந்து தென் மாவட்டம் நோக்கி வாகனங்கள் வந்து முகப்பு விளக்கை போட்டுதான் செல்கின்றனர். ஏனால் இந்த புகை மண்டலமும் பனியும் சேர்ந்து அதிக அளவு புகை மண்டலமாக காட்சியளிப்பதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்தில் உள்ளதை நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் வந்து அதாவது எதிரே உள்ள வருவர்கள் தெரியாத சூழ்நிலையால் மெதுவாக செல்வதையும் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது ஏழு மணியை தாண்டியும் இந்த புகை மண்டலம் வந்து அதிக அளவு உள்ளதனால் இது வந்து மேலும் இன்னும் ஒரு எட்டு மணியை தாண்டியும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகள் சற்று வேகத்தை குறைத்தே செல்வதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நன்றி சிவச்சந்திரன், விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.